Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி ஸ்டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ற விதத்துல ஃபேமிலி லாஸ்ல இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பத்தி தான் வெளியிட்டிருக்கேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மனைவி அவங்க ஏர்ன் பண்றாங்க, அவங்களுக்கு தனியா இன்கம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கணவன் வந்து ஒரு அவர் மனைவிக்கும் மகனுக்குமான ஜீவனாம்சத்தை மறுக்க முடியுமா அப்படிங்கறத பத்தி தான் நான் தெளிவா வந்து ஒரு கேஸ்லா சொல்லி சொல்ல போறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு லேட்டஸ்ட் கேஸ்லா, அதுவும் தமிழ்நாட்டில் நடந்தது. அதனால இந்த வழக்குலையும் நான் எப்பொழுதும் போல பிரைவசியின் காரணமாக மனுதாரர் எதிர்மனுதாரருடைய பெயர்களை மட்டும் நான் சொல்லல. இந்த வழக்கு வந்து ஒரு சப்கோர்ட்ல நடக்குது. இந்த வழக்குல கணவர் வந்து மனைவி மேல டெசர்ஷன் காரணமாக இந்து திருமண சட்டம் section thirteen one sub clause I பியின் கீழே வழக்கு தொடர்ந்திருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய மனைவி என்ன தேவையில்லாத காரணத்துக்காக பிரிந்து போயிட்டாங்க, அதன் அடிப்படையில எனக்கு விவாகரத்து கொடுங்க அப்படின்னு கேட்டு கணவர் வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. இதுக்கு வந்து மனைவி என்ன பண்றாங்கன்னா ஒரு கவுண்டர் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு நிலுவையில இருக்கு. இந்த வழக்கு நிலுவையில இருக்கும் பொழுது மனைவி என்ன பண்றாங்கன்னா ஒரு இடைக்கால மனு தாக்கல் செய்யறாங்க. இதுல வந்து கணவர் வந்து என்னையும் என்னுடைய குழந்தையையும் பராமரிக்கல, குழந்தைக்கு வந்து ஸ்கூலுக்கு போற வயசாச்சு, அவனுக்கு வந்து பள்ளி செலவெல்லாம் இருக்கு, அதனால எனக்கு இடைக்கால ஜீவனாம்சம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இடைக்கால மனு தாக்கல் செய்யறாங்க. நீங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஒரு குடும்ப தலைவியா தான் இருக்கேன், எனக்கு வேற இன்கம் எதுவும் கிடையாது, என்னோட குழந்தைக்கு படிப்பு செலவுக்கும் என்னை மெயின்டைன் பண்றதுக்கும் எனக்கு அவர் பணம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க. அதுவும் இல்லாம அவங்க அந்த மனுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய கணவர் வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட் அவரு அவர் வந்து ஒரு ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்றாரு, நல்ல ஒரு நிறைய சம்பளம் வாங்குறாரு, ஆனாலும் அவர் என்னையும் என்னுடைய குழந்தைக்கும் எந்த ஒரு பணமுமே தரல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மனு தாக்கல் செய்யறாங்க. இதை வந்து அவருடைய கணவர் வந்து என்ன சொல்றாருன்னா மனுல, அந்த மாதிரி அவங்க சொல்றது எதுவுமே பொய், அவங்க வெறும் குடும்ப தலைவி இல்ல, அவங்க பேர்ல ஒரு டிராக்டரும் ட்ரெய்லரும் இருக்கு, அத அவங்க வந்து செங்கல் ஏத்திட்டு வர்றதுக்கு வாடகைக்கு விடுறாங்க. அந்த மாதிரி வாடகைக்கு விடும்போது அவங்களுக்கு மாசம் பதினெட்டாயிரம் ரூபாய் அவங்களுக்கு வந்து வருமானமா கிடைக்குது. அது இல்லாம இந்த தமிழ் மாதத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆடி ஆவணி மாசத்துல எல்லாம் அந்த கதிர் அறுக்கிறதுக்கு உழவு உழறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க டிராக்டரை யூஸ் பண்றாங்க. அவங்களுக்கு செலவெல்லாம் போக ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் கிட்ட நிக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்களுக்கு மாசம் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரூபாய் அவங்களுக்கு அந்த ரெண்டு மூணு மாசத்துல அவங்களுக்கு இன்கம் கிடைக்குது, அதனால அவங்களுக்கு வந்து இன்கம் இல்லைன்னு சொல்றது பொய்ன்னு சொல்லிட்டு அந்த டிராக்டர் ட்ரெய்லர் அவங்க பேர்ல வாங்கினதுக்கான ஒரு பில் இருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் அவர் வந்து ஆதாரமா சாட்சியமா தாக்கல் செய்யறாரு. இதன் அடிப்படையில அவங்கள அந்த மனைவியால அவரையும் பாதுகாத்து கொள்ள பாதுகாத்து கொள்ள முடியும், அந்த குழந்தையும் அவரால் பாதுகாத்து கொள்ள முடியும், அவங்களுக்கு தனியா இன்கம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர் எதற்காக இடைக்கால ஜீவனாம்சம் கேட்டிருக்காரு, இது தேவையில்லை, இதை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் கே சொல்றாரு. அவர் சொன்ன ஆதாரங்களை வந்து அடிப்படையா வச்சுக்கிட்டு நீதிபதி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, மாதா மாதம் ஐயாயிரம் ரூபாய் அவர் வந்து மனைவிக்கும் குழந்தைக்கும் ஜீவனாம்சமா கொடுக்கணும்னு உத்தரவிட்டுட்டு, அது இல்லாம வழக்கு செலவுகளுக்காக தனியா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாரு. இந்த தீர்ப்பால பாதிக்கப்பட்ட கணவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா மே ஒரு மேல்முறையீடு செய்தாரு. அதுல அவர் என்ன சொல்லி வாதாடுறாருன்னா, மனைவிக்கு மாதா மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் பிக்ஸ்டு இன்கமா வருது, அது இல்லாம சில மாதங்கள்ல கிட்டத்தட்ட மாதம் வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்கம் வருது, அதனால இவங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை, என்னை விட இவங்க வந்து ஜாஸ்தியா வந்து வருமானம் வருது இவங்களுக்கு, நான் எதுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறாரு. ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு. அந்த தீர்ப்புல அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இந்த வழக்குல வந்து கணவர் என்ன பண்ணிருக்காருன்னா, மனைவி வந்து அவங்களுக்கு இன்கம் வருதுன்னு சொல்லியிருக்காரு, அதுக்கு அந்த இன்கம் வர்றதுக்கு காரணமா அதுக்காக அவங்க கிட்ட டிராக்டரும் ட்ரெய்லரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அந்த டிராக்டர் ட்ரெய்லர் வாங்கின ஆதாரமா அந்த அந்த பில்லை மட்டும் அவர் வந்து சமர்ப்பித்திருக்காங்க. ஆனா அதுல இருந்து இன்கம் வருது அப்படிங்கறதுக்கான ஆதாரத்தை வந்து அவர் இந்த நீதிமன்றத்துல அவர் நிரூபிக்கல. மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் அவர் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கறது, அதாவது அந்த டிராக்டரையும் டெய்லரையும் வச்சுட்டு பதினெட்டாயிரம் ரூபாய் அவருக்கு இன்கம் வருதுங்கிறதையும் அவரால் ப்ரூவ் பண்ண முடியல. மேலும் அவர் வந்து அந்த மைனர் குழந்தைக்கு அப்பா, அது அவருக்கு வந்து அந்த குழந்தைக்கு குழந்தைய பாத்துக்கிறதுக்கு மாரலாவும் லீகலாவும் அவருக்கு வந்து பொறுப்பு இருக்கு, அவர் அந்த கடமையில வந்து செய்ய தவறிட்டாரு. இது வரைக்கும் அவர் அந்த குழந்தைக்காகவும் மனைவிக்காகவும் ஒரு பைசா கூட செலவு பண்ணவே இல்லை. மனைவியும் வந்து மனைவி கிட்ட அது இல்லாம அவர் Divorce கேட்கும் பொழுது மனைவி வந்து உடனே ஜீவனாம்சம் கேட்கல, ரெண்டு வருடம் அவங்க வந்து பொறுத்திருந்து தான் பார்த்தாங்க, சேர்ந்து வாழ வாழறதுக்கு தான் அவங்களும் முயற்சி செய்தாங்க. ரெண்டு வருடம் கழிச்சு தான் அவங்க வந்து மெயின்டெனன்ஸே வந்து ஒரு இடைக்கால மனுவா தாக்கல் செஞ்சிருந்தாங்க. முதல் ரெண்டு வருடங்கள் அவங்க வந்து சேர்ந்து வாழறதுக்கான முயற்சிகள் எல்லாம் எடுத்தாங்க, அது எதுவுமே முடியல. அதுவும் இல்லாம இந்த வழக்குல கணவர் தான் வந்து போஸ்ட் கிராஜுவேட் ஒரு டீச்சரா ஒர்க் பண்றேங்கிறத எந்த இடத்துலயும் அவர் மறுக்கவே இல்லை. அதனால அவருக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்கு, அது ஒரு குழந்தையும் ஒய்ஃபுக்கும் maintenance கொடுக்கறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குன்னு இந்த கோர்ட் நம்புறதுனால கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்க எந்த விதத்திலையும் மாற்றம் செய்ய விரும்பல, அது சரியான தீர்ப்பு தான் சொல்லி கணவர் தொடுத்த மேல்முறையீட்டை நீதிமன்றம் தள்ளுபடி செய்கிறது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, ஒரு மனைவி வந்து அவங்களுக்கு இன்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட ஆனா அந்த குழந்தையை குழந்தையையும் மனைவிக்கும் ஒரு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து கணவருக்கு இருக்கு. மனைவி வந்து இன்கம் மனைவிக்கு இன்கம் வருதுங்கிறத கணவன் வந்து சரிவர நிரூபிக்கணும். மனைவிக்கு இன்கம் வருதுங்கிறத நிரூபித்தாலும் அந்த மைனர் குழந்தையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து கணவருக்கு இருக்கு. அதனால அவரால் ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படிங்கறதுல இருந்து அவரால் தப்பிக்க முடியாதுங்கிறது நமக்கு நல்லா தெளிவா தெரிகிறது.